வணக்கம். இன்னைக்கு பாரதியாரோட நினைவு நாள். பாரதியார் அப்படின்னு சொன்னாலே நம்ம மூணு உண்மைக்கு புறம்பான விஷயங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். முதல்ல பாரதியார் யானை மிதித்து இறந்து போனாங்க. ரெண்டாவது, பாரதியாரை காலத்தில் கொண்டாடலை. மூணாவது, பாரதியார் ஒரு கவிஞன் மட்டும்தான். இப்போ வந்து பாரதியார் யானை மிதித்து இறந்து போகல, அவங்க உடல் நல குறைவால தான் இறந்து போனாங்க. அந்த மாதிரி பாரதியாரை காலத்திலேயே கொண்டாடி இருக்கிறாங்க. அவங்க பேச வரும்போது அவங்கள யானை மேலே உட்கார வச்சு மேலந்தட்டி தான் கூட்டு வருவாங்களாம். அது போல் அவங்க ஒரு மேடையில் பேசும்போது எனக்கு உடல் கொஞ்சம் சோர்வாக இருக்குது, அதனால நான் போய் தூங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் போய் தூங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அந்த 5000 மக்களும் அப்படியே கெட்டி போட்ட மாதிரி அதே இடத்துல இருந்தாங்களாம். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான செய்தி பார்த்தீங்களா? அது போல் இவங்க வந்து ஆங்கில உரையை கேட்கறதுக்காக மக்கள் பணம் கட்டி வருவாங்களாம். இவங்க ஷெல்லிதாசன் அப்படிங்கிற ஒரு பேரையும் தனக்கு வச்சுக்கிட்டாங்க. அது போல் இவங்க கவிஞர் மட்டும் இல்லை, ஒரு எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், மொழிபெயர்ப்பாளர், ஒரு பாடகர். பைரவன் செட்டியாரோட வாசல்ல உட்காந்து அவங்க 2 மணி நேரமாக பாடல் பாடியிருக்கிறாங்க. ரயில் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்க எஞ்சி போயிருக்காங்க. இந்த பாடல் எதுவுமே பதிவு செய்யப்படலை. ஆனால் இதை தன்னோட காதால கேட்டதாக நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது போல இவங்க ஒரு புரட்சியாளர். அந்த காலத்திலே கடையத்தில் தன்னோட மகளை ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் சண்டை போட்டு சேர்த்தாங்க. ஆணும் பெண்ணும் நிகர் அப்படிங்கிறத இவங்க செஞ்சே காமிச்சாங்க. பாரதியாரின் புகழை போற்றுவோம். இனி யாராவது பாரதியாரை பற்றி கேட்டால் இந்த உண்மை செய்திகளை சொல்லுவோம். நன்றி.